நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com, இது உங்களுக்கே உங்களுக்கான FM. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் RJ Saraswati Senthil. அடுத்து சும்மாதான இருக்க இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கே என்ற அணியிலிருந்து தனது கருத்தோடு இணைபவர் திண்டிவனம் எம்.வசந்தி.
tamilnaduepaper மற்றும் தமிழ்நாடு பண்பலை வழங்கும் சிறப்பு pattimandramத்தில் உங்களுடன் பேசுவது திண்டிவனம் மா வசந்தி. சும்மா தானே இருக்க என்ற சொற்றொடர் அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கே என்ற தலைப்புல நான் பேச வந்திருக்கிறேன். பொதுவா குழந்தை வளர்ப்பு, குழந்தைகளோட படிப்பு, வீட்டில் உள்ள பெரியவங்களை கவனிச்சுக்கிறது, குடும்பத்தை நிர்வகிக்கிறது, உறவினர்களோட அந்யோன்யத்தை பேணுறது, வீட்டில் உள்ள அனைவரின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது, வீட்டை பராமரிக்கிறது, நேர நிர்வாகம், நிதி நிர்வாகம், அதுக்கப்புறமா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது, வீட்டுக்காரர் இருந்தா அவங்கள அதே நேரத்துக்கு வெளியில அனுப்புறது, பெரியவங்களுக்கு மாத்திரை மருந்து கொடுத்து அவங்கள சரியான நேரத்துக்கு ஆரோக்கியமா வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஆரோக்கிய உணவுகளை செஞ்சு கொடுக்கறது, இப்படி பல்வேறு பொறுப்புகளை திறம்பட செயல்படுத்துறது யாருங்க? வீட்டுல இருக்க ஆல்ரவுண்டரான நாங்க தாங்க. சிறிது ஓய்வுல இருக்கும் நேரம் பார்த்து அந்நேரத்துல வீட்டுக்காரரை யாராவது உள்ள வரும்போது நாங்க ஏதாவது டிவியாவது சும்மா படுத்துக்கிட்டு இருந்தா, அதாவது சும்மான்னு கூட சொல்ல முடியாது, ஏதாவது பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு வைங்க, அப்ப வந்து பார்த்துட்டு என்ன தெரியுமா சொல்லுவாங்க? சும்மா தானே இருக்க, இந்த பைய கொஞ்சம் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சும்மா தானே இருக்கன்ற வழி, காலையில இருந்து நாங்க வேலை செஞ்சுட்டு அப்பதான் உட்காந்துருப்போம், அதை பார்த்துட்டு நீ சும்மா தானே இருக்கன்ற அந்த வழி எவ்வளவு ஆழமானது, அந்த வார்த்தை எங்களுக்கு எவ்வளவு வலியை தரக்கூடியது தெரியுமா? உண்மையிலேயே சும்மாவா இருக்க முடியும்? வீட்டுல இருக்கிறவங்க வீட்டுல இருந்தே சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சும்மா இருக்க முடியுமா? இந்த வார்த்தைக்கு ஆளாகாம இருக்கிறதே இல்லை. வீட்டிலே இருந்து சம்பாதிச்சாலும் இந்த வார்த்தைக்கு பெண்கள் ஆளாகிறாங்க. வாழ்நாள் முழுவதுக்கும் கூடவே ஒட்டிக்கிட்டு வர்ற வார்த்தை இந்த சும்மா தானே இருக்க. இந்த வார்த்தையோட வலி ஆழமா பதிஞ்சு மனதுல ஆறாத வடுவாவே மாறிடுது. ஓய்வு பெறவங்களுக்கு எப்ப இதை சும்மா தானே இருக்கன்னு சொல்றாங்க? ஓய்வு பெற்ற பின்னாடி தான் இந்த வார்த்தை வருது. அப்ப வந்து அவங்களுக்கும் மனசுக்கு வலியை தான் கொடுக்கும். இவ்வளவு நாளும் நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்த்தோம், இப்ப நம்ம ரெஸ்ட் எடுக்கிற நேரமா பார்த்து இது மாதிரி சொல்றாங்களேன்னு ஓய்வு பெற்ற பின்னாடி தான் அவங்களுக்கு அந்த வார்த்தைகள் வலிக்க ஆரம்பிக்கும். ஆனா குடும்ப பெண்களுக்கு சும்மாதானே இருக்கின்ற வார்த்தை வாழ்வோட ஒரு அங்கமாவே மாறிடுது. அனைத்தையும் திறம்பட செயல்பாற்றும் பெண்கள் இந்த வார்த்தைக்கு உட்பட வேண்டிய அவசியமே இல்லை. வெளியில போயிட்டு வர்றோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும் இவங்க சும்மாதானே இருக்கிறன்ற வார்த்தையை எப்படி சொல்ல முடியும்? வெளியில போறவங்களுக்கு அது ஒண்ணு மட்டும்தான் வேலை. அவங்களோட ஒப்பிடுறப்ப வீட்டுல வேலை செய்யற பெண்களோட பணி போற்றுதற்குரியது. அவங்க செய்யற வேலைக்கு இவங்க சம்பளம் கொடுக்கணும்னு நினைச்சா இவங்க வெளியில 3 மாசம் சம்பாரிச்சுட்டு வந்தாதான் வீட்டுல இருக்கவங்களுக்கு 1 மாசம் சம்பாதிக்க முடியும். அந்த அளவுக்கு வீட்டுல இருந்து வேலை பார்க்குற பெண்களோட நிலைமைய இருந்து பார்த்தாதான் தெரியும். நிலைமை இப்படி இருக்கையில வெளியில போயிட்டு வர்றோங்கிற காரணத்தை காட்டி வீட்டுல உள்ள பெண்களை சும்மாதானே இருக்கன்னு சொன்னா அதனோட வலி எத்தகையதுன்றத அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நடுவர் அவர்களே, அவர்களே சும்மாதான் இருக்க என்ற சொற்றொடர் அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது பெண்களுக்கேன்னு சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். திண்டிவனம் வசந்தி.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Saraswati Senthil.